tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குழந்தைகள் படுக்கையில் சிறுநீர் கழிப்பதை தடுக்கும் இயற்கை வழிமுறைகள். உங்கள் குழந்தைகள் படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்கின்றார்களா? அதனை தடுக்க இதோ எளிய வழிகள். சிறுநீர் கழிப்பதற்கு காரணங்கள் என்னென்ன? முதல் 5 வயது வரை ஆழ்ந்த தூக்கத்தினால் குழந்தைகள் தூக்கத்திலேயே சிறுநீர் கழிப்பார்கள். இது சாதாரண விஷயம்தான். 10 வயதிற்கு மேலே இருக்கும் குழந்தைகள் சிறுநீர் கழித்தால் அது சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். உடனே மருத்துவரை அணுகி அதற்கு உரிய தீர்வினை நீங்கள் காண வேண்டும். வளர்ந்த பின் படுக்கையிலேயே சிறுநீர் கழிப்பதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. மூளைக்கு சரியான முறையில் தகவல் அனுப்பாதிருத்தல், சிறுநீர் பாதையில் தொற்று, மன அழுத்தம், நீண்ட நாட்களாய் இருக்கும் மலச்சிக்கல் என பல காரணங்கள் உண்டு. இதற்காக கவலைப்பட தேவையில்லை. ஒலிவ் எண்ணெயை சூடுபடுத்தி உங்கள் குழந்தையின் அடிவயிற்றில் தடவுங்கள். தினமும் செய்யலாம். காலை மாலை என இரு வேளைகளிலும் செய்தால் பாசிட்டிவான ரிசல்ட் விரைவில் கிடைக்கும். பட்டை படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் குழந்தைகளுக்கு சிறந்த தீர்வை தரும் பட்டையை தினமும் வெறும் வயிற்றில் மெல்லச் சொல்லுங்கள். அல்லது பட்டையை பொடி செய்து பாலிலோ அல்லது உணவிலோ கலந்து சாப்பிட செய்யலாம். தினமும் பட்டையை எடுத்துக்கொண்டால் உங்கள் குழந்தை தூக்கத்தில் சிறுநீர் கழிப்பதை எளிதில் மறந்து விடுவார்கள். வீட்டில் முயன்று பாருங்கள். நெல்லிக்காயுடன் சிறிது தேனையும் மிளகு பொடியையும் சேர்த்து இரவு தூங்க போகும் முன் சாப்பிடச் சொல்லுங்கள். அல்லது தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயையும் அவர்கள் உண்ணலாம். விரைவில் படுக்கையறையில் சிறுநீர் கழிப்பதை மறந்து விடுவார்கள். அதிக குளிர்ச்சியால் உங்கள் குழந்தைகள் சிறுநீர் படுக்கையறையிலேயே கழிக்க வாய்ப்புகள் உண்டு. வெல்லம் உடலிற்கு சூட்டினை அளிக்கிறது. ஆகவே இதனை உண்ணும் போது சிறுநீர் பையில் சிறுநீர் கழிக்கச் செய்யும் உந்துதல் ஏற்படாது. வெல்லத்தை சர்க்கரைக்கு பதிலாக பாலில் கலந்து குடிக்கச் செய்யலாம். வெல்லத்துடன் எள்ளை கலந்து உண்டாலும் நல்ல தீர்வினை அளிக்கும். வெறுமனை சாப்பிடவும் கொடுக்கலாம்.
எல்லா வகையான உணவுகளிலும் வெல்லத்தை கலந்து கொடுப்பது உகந்த பலனை தரும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் குழந்தைகள் படுக்கை அறையில் சிறுநீர் கழிப்பதை தடுக்க இயற்கை வழிமுறைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.